அன்பார்ந்த myv3ads உறுப்பினர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, நம்ம கம்பெனியில் ஏற்கனவே நீங்கள் மெம்பராகி செயல்பட்டுக்கிறீங்க. சின்ன லெவல்லையோ பெரிய லெவல்லையோ அல்லது பேரளவுலையோ செயல்பட்டுக்கிறீங்க. மொத்தத்தில் எங்கள் கம்பெனி மெம்பர் ஆகிட்டீங்க, சரிங்களா? அந்த உரிமையில் சில விஷயங்களை உங்கள்கிட்ட மனம் விட்டு நான் பேசுகிறேன். ஆக்சுவலாக என்ன அப்படின்னா, ஒரு மனுஷ வாழ்க்கை என்னங்க, ரெண்டே சர்டிஃபிகேட்டுங்க. ஒன்று பர்த் சர்டிஃபிகேட், இன்னொன்று டெத் சர்டிஃபிகேட். பர்த் சர்டிஃபிகேட்டை நம்மளை பெற்றது வாங்குது, டெத் சர்டிஃபிகேட்டை நாம் பெற்றது வாங்குது. ரெண்டையும் நம்ம வாங்க போகிறது கிடையாது. இதுக்கு நம்ம வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில் மூணு விதமான சாப்டர் நமக்கு இருக்குது. அதில் முதல் விஷயம் குடும்ப வாழ்க்கை. எப்போ நம்ம பிறக்கிறோமோ ஒரு குடும்பத்தை என்ட்ராயிட்டோம். ஒரு மகனா, நான் வந்து ஜென்ஸுக்காக பேசுகிறேன், இது லேடிஸுக்கும் பொருந்தும். ஸோ நான் மகன்னு பேசுகிறேன். ஓகே, ஸோ ஃபஸ்ட் விஷயம் பிறந்ததுமே ஒரு மகன் ஒரு கேரக்டர் வந்துடுது. வளர வளர அண்ணனோ தம்பியோ அக்காவோ தங்கச்சியோ கூட இருக்க போகிறாங்க. ஸோ அந்த ஒரு கேரக்டர் வளர்ந்து வாலிபமானதுக்கப்புறம் மேரேஜ் ஆகும்போது கணவன் ஒரு கேரக்டர் நமக்கு வருது. கொஞ்ச நாள் ஆகும்போது தகப்பன் ஒரு கேரக்டர் வருது. இன்னும் வளர்ந்து வரும்போது நமக்கு இடையில வந்து மாமா, சித்தப்பா, பெரியப்பா பல கேரக்டர் நமக்கு இருக்கும். அதெல்லாம் தாண்டி ஒரு லெவலில் நம்ம குழந்தைகளுக்கு கட்டி கொடுக்கும்போது மாமனா ஒரு கேரக்டர் வருது. வயசான காலத்தில் பேரம்பேத்தி வந்ததுக்கப்புறம் தாத்தான்னு ஒரு கேரக்டர் வருது. இப்படி ஒரு குடும்பத்துக்குள்ளே நமக்கு வந்து பல ரோல் இருக்குது. நமக்கு பேர் ஒன்று தான், ஆனால் ரோல் அந்த இடத்துல வந்து இப்போ உதாரணத்துக்கு எங்கள் அப்பாட்ட போய் அது யாருன்னு கேட்டால் சக்தியான்னு சொல்ல மாட்டார், என் பையன்னு சொல்லுவார், என் பெரிய பையன்னு சொல்லுவார். இப்படி தான் எல்லாரும் சொல்லுவாங்க. வீட்டுக்கு சம்சாரம் போய் யாருன்னு கேட்டால் சத்யான்னு சொல்ல மாட்டாங்க, எங்கள் வீட்டுக்காரன்னு சொல்லுவாங்க. ஸோ நமக்கு வந்து கேரக்டர் தான் சொல்லுவாங்க ஒழிய பேரை சொல்ல மாட்டாங்க. ஃபேமிலிக்குள்ளே அப்படி தான் இருக்கும். அதை தாண்டி அவங்க பேருன்னு கேட்டால் தான் சொல்லுவாங்க. அப்போ நமக்கு அங்கே கேரக்டர் தான் முக்கியமாக இருக்குது. ஸோ இந்த குடும்ப வாழ்க்கையில் நம்ம சிறப்பான இடத்த கண்டிப்பாக எல்லாருமே வகிக்கணுங்கிறது நம்ம ஆசைப்படுறோம். நல்ல புருஷன், நல்ல மகன், நல்ல அப்பா, இல்லை நல்ல மாமனார், நல்ல தாத்தா. ஒரு நல்ல தாத்தான்னு யார் சொல்லுவாங்க? பேரம்பேத்தி வந்தால் 100 ரூபா கொடுன்னு கேட்டால் தாத்தான்னு சொல்லுவாங்களா? நம்ம கொடுக்கணும், அப்போ தான் நல்ல தாத்தான்னு சொல்லுவாங்க. நாம போய் 100 ரூபா கேட்டால் அங்கே தாத்தாட்ட போனால் காசு கேட்பாரு சொல்லிட்டு பேரம்பேத்தி பக்கத்துலேயே வராது. ஸோ என்னன்னா, இன்னைக்கு நல்லங்கிற பேர் உதாரணம் சொன்னால் இல்லானை இல்லாலும் வேண்டாம்னு சொல்லியிருக்காரு. இன்னும் சொல்ல போனால் பெற்ற தாயும் வேண்டாம்னு சொல்லியிருக்காரு. சொன்னது நான் இல்லை, எங்கூட கோவிச்சுக்காதீங்க, சொன்னது பட்டினத்தார். எப்போ? அந்த காலத்திலேயே. அன்னைக்கு இந்த செல்போன் பில் இல்லை, இன்னைக்கு அந்த சொந்த வீடு எல்லாத்துக்கும் இருந்துச்சு. அதாவது வந்து சத்திரத்தை படுப்பாங்க, அது குடிசை ஓட்டிருப்பாங்க, வாடகை வீடே கிடையாது. இன்னைக்கு வாடகை வீடுங்கிறது மிகப்பெரிய பிரச்சனை மாதிரி இருக்குது. ஸ்கூல் ஃபீஸ் கிடையாது, இன்னைக்கு இத்தனை ட்ரெஸ் எல்லாம் கிடையாது. அன்னைக்கு ஒரு காடாப்படின்னு தான், ஒரு லங்கோடு லுங்கி தான். அந்த மாதிரி இருந்த காலத்தில் இத்தனை செலவில்லாத காலத்திலேயே அவங்களுக்கு இந்த பிரச்சனை இருந்ததுன்னா இன்னைக்கு எத்தனை செலவு, இத்தனை மெடிக்கல் எக்ஸ்பென்ஸு. முதல்லலாம் வந்து குழந்தை பிறப்பு என்பது ஒரு வாழ்க்கையினுடைய ப்ராசஸ். இன்னைக்கு அதே ஒரு பெரிய மெடிக்கல் எக்ஸ்பென்ஸாக மாறி ஒரு வியாதியாக மாறி போச்சு. அந்த அளவுக்கு வந்து வாழ்க்கையில் பிறக்கிறதுலேருந்து சாகிற வரைக்கும் எல்லாமே பஞ்சாயத்து. ஸோ அப்படி ஒரு நிலைமையில் இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கும்போது நம்முடைய வாழ்க்கையில் இந்த ஒரு குடும்ப வாழ்க்கையில் ஒரு சிறப்பான வாழ்க்கை வாழணுங்கிறது எல்லாத்தோட ஆசை தானே.
இது ஒரு ஏரியா, என்ன நடக்குது அப்புறம் பேசுவோம். ரெண்டாவது ஏரியா இருக்கு, சமுதாய வாழ்க்கை. நம்ம குடும்பத்தாண்டி வெளியே வந்துட்டா நம்முடைய ஜாதியாக இருக்கலாம், நம்முடைய மதமாக இருக்கலாம், நம்முடைய இனமாக இருக்கலாம், இல்லை நம்முடைய வீதியாக இருக்கலாம், இல்லை நம்முடைய ஊராக இருக்கலாம், நம்முடைய நாடாக இருக்கலாம். இங்கே வந்து பிரிவினை பேசல, ஏதோ இடத்துல அசோசியேட் ஆயத்தை தீரணும். அப்படி இருக்கும்போது அந்த ஊரில் ஒரு சங்கம் இருக்கு வச்சுக்கோமே, ஊர் ஜாதியே வேண்டாங்க, மதமே வேண்டாங்க, அந்த ஏரியாவில் ஒரு கிளப் இருக்குது, சங்கம், அந்த ஏரியாவுடைய குடியிருப்பு சங்கம் சொன்னால் நமக்கு ஒரு வேல்யூ கொடுக்கணும் கேட்பாங்க, எதிர்பார்ப்போமா இல்லையா? ஸோ அப்போ அந்த வேல்யூ நமக்கு கிடைக்கணுமா இல்லையா? ஸோ அங்கே ஒரு நல்ல ஒரு பேர் வாங்கணும். சொசைட்டிக்குள்ளே வந்து என்ன வர்றாரு, அண்ணன் வர்றாரு, ஏதோ அண்ணன் கேட்டு பண்ணுவோம், ஒரு வாரம் அண்ணன் சொல்லுங்கப்பா, அவர் டிஸ்கஸ் பண்ணுங்கப்பா சொல்கிற அளவுக்கு நம்ம இருக்கணுமா இல்லையா? ஸோ சமுதாய வாழ்க்கையிலும் நமக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும். ஒரு சமுதாயத்தில் ஒரு சிறந்த மனிதராக நம்மளை வெளிப்படுத்திக்கணும். நமக்கு செலவைக்க வேண்டாம், போஸ்ட் ஒட்ட வேண்டாம், அட்லீஸ்ட் பேர் சொன்னால் ஆமாம் அவரா தெரியுமாப்பா அப்படி சொல்கிற அளவுக்காவது வாழணுமா இல்லையா? ஸோ அந்த ஏரியாவுக்குள்ளேயுமே நம்ம சக்ஸஸ் லைஃபை வாழ வேண்டியிருக்கு. ஸோ குடும்பத்துக்குள்ளேயும் சக்ஸஸ் பர்சனாக வாழ வேண்டியிருக்கு, அதை தாண்டி வெளியே சமுதாயத்துக்குள்ளேயும் ஒரு சக்ஸஸ் பர்சனாக வாழ வேண்டியிருக்கு. இது ரெண்டு நமக்கு பிடிச்சிருக்குது, நமக்கு ஆசையும் கூட. ஆனால் இந்த ரெண்டு விஷயத்தையுமே எது தீர்மானிக்குது அப்படின்னா நம்மளோட ஆசை மட்டும் இல்லை, நம்மளோட தொழில் வாழ்க்கை எப்படி அமையுதோ அதை பேஸ் பண்ணி தான் அந்த மரியாதையும், குடும்ப வாழ்க்கையில மரியாதையும், சமுதாய மரியாதையும். இது உண்மையா இல்லையா? உங்களுக்கு தொழில் வாழ்க்கை சரியில்லாமல் ஒரு 5,000 சம்பளத்துக்கு வேலைக்கு போனால் என்ன மாதிரியா குடும்பத்தில் இருக்கும், என்ன மாதிரி சொசைட்டியில் இருக்கும்? ஒரு கோயில் டொனேஷன் கூட 100 ரூபா கொடுக்க நம்ம யோசிப்போம். ஏன்னா நம்ம வருமானமே பிரச்சனையாக போய் எப்படிங்க கொடுக்க முடியும்? ஸோ இங்கே குடும்ப வாழ்க்கையில் கிடைக்கிற மரியாதையை தீர்மானிப்பதும் சமுதாயத்தில் கிடைக்கிற மரியாதையை தீர்மானிப்பதும் எதுனா தொழில் வாழ்க்கையில் நம்ம என்ன ஏர்ன் பண்ணுறோமோ அதுதாங்க. அப்போது ஒவ்வொரு மனுஷனும் இந்த மூணு வாழ்க்கையில் சிறப்பாக வாழணும்னா இந்த மூணாவது வாழ்க்கை தொழில் வாழ்க்கை நல்லா அமைஞ்சாதான், நல்ல வருமானம் வந்தாதான் குடும்ப வாழ்க்கையில் மரியாதை, சமூக வாழ்க்கையும் மரியாதை. அப்போ நீங்கள் எங்கே கவனமாக இருக்கணும், எங்கே வந்து நீங்கள் ஒரு தெளிவாக இருக்கணும், எங்கே வந்து ஃபோக்கஸாக இருக்கணும்னா தொழில் வாழ்க்கையில். இப்போ நீங்கள் ஏற்கனவே தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க, ஏதோ ஒரு buissness பண்ணிட்டு இருப்பீங்க, அல்ல ஏதோ ஒரு வேலைக்கு போயிட்டு இருப்பீங்க, அதில் என்ன வருமானம் வருது, அந்த வருமானத்தை வச்சுக்கிட்டு குடும்ப வாழ்க்கையில் நமக்கு மரியாதை இருக்கா தீர்மானிங்க. நல்லா இருந்தால் சூப்பராக வாழ்றீங்க, வாழ்த்துக்கள். அல்லது சமூக வாழ்க்கையில் சூப்பராக இருக்கு, பெரிய லெவலில் இருக்கீங்களா, வாழ்த்துக்கள், தப்பே கிடையாது. ஆனால் அந்த வருமானத்தை வச்சுக்கிட்டு, அந்த வர இன்கம் வச்சுக்கிட்டு நம்மால் குடும்ப வாழ்க்கையில் சக்ஸஸ் பர்சனாக வாழ முடியல, சமுதாய வாழ்க்கைக்குள்ளே போகவே முடியல ஒரு நிலைமையில் இருந்தீங்கன்னா இனிமேல் அந்த கவலை உங்களுக்கு வேண்டாம். ஏன் தெரியுமா? உங்கள் கையில் Myv3 வந்தாச்சு. இதை சரியாக வச்சுக்கிட்டு எந்த தொழில் விட்டுட்டு வாங்கன்னு சொல்ல, நீ எந்த வேலை செஞ்சாலும் சரி, எந்த தொழில் பண்ணாலும் சரி, அதை பண்ணிக்கிட்டே அது கூடவே ஏதோ வெட்டியாக பேசுகிற நேரத்தில், வேண்டாத வேலை பண்ணுற நேரத்தில் இந்த விஷயத்தை கொஞ்சம் கையில் எடுத்து கொஞ்சம் கவனமாக, கொஞ்சம் ஆர்வமாக, டெடிக்கேட்டாக ஒர்க் பண்ணீங்கன்னா, களமிறங்கி வேலை செஞ்சீங்கன்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அந்த மரியாதை உங்கள் குடும்பத்தில் கிடைக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அந்த மரியாதை உங்கள் சொசைட்டியில் கிடைக்கும். ஏன்னா நீங்கள் என்ன நினைக்கிற வருமானம் இங்கே மைவிதியில் கிடைக்கும். ஸோ வருமானம் தான் அத்தனையும் தீர்மானிக்குது.
அதாவது வருமானம் இருந்தால் வருமானம்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு மிக வேல்யூபிளான ஒரு விஷயத்தை எளிமையாக அச்சீவ் பண்ணுறதுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு உங்கள் நட்பு மூலியமோ உறவு மூலியமோ உங்கள் கைக்கு வந்தாச்சு. இனி எதை பற்றியும் கவலைப்படாமல் இந்த வாய்ப்பை தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு சரியாக செயல்பட்டீங்கன்னா உங்களுடைய அத்தனை எண்ணங்களும் அத்தனை கனவுகளும் நிச்சயம் நிறைவேறும். கனவுகள் கைகூடும் நாள் வெகு தூரத்தில் இல்லை. மனசார வேலை செய்யுங்க, மாற்றம் வரும், வந்தே தீரும். வாழ்த்துக்கள், வணக்கம்.